முதலாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய KMP brothers Karumandapam, Logu brothers A Karumandapam இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இது உங்களுக்கு முதல் அழைப்பு. இப்போட்டி முடிந்தவுடன் அடுத்து விளையாட வேண்டிய கால்கட்ட முதலாவது கால்கட்ட போட்டி KMP brothers Karumandapam, Logu brothers A. அங்கே நிற்கிறா லோகு, அங்கே யாரு நிற்கிறா பக்கம்?
லைன் பேர்னே கைத்தொடுங்க.
அம்பேர் யாரு?
டீமுக்கு கோச்சர் மட்டும் தான் பின்னாடி இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது. கோச்சர் ஒரு ஆள் மட்டும் தான் வரணும் டீம்ல. அதை யாரா இருந்தாலும் பேரியாடுக்கு வெளியே நின்று தான் வேடிக்கை பார்க்கணும்.
சப்ஸ்டியூட் சைடில் வந்துருங்க, சப்ஸ்டியூட் சைடில் வந்துருங்க.
சப்ஜூட் சைட்ல வந்து உட்காருங்க.
எண்ட் லைன்ல யாரும் நிற்க கூடாது. லைன் அம்பேர் தவிர யாருமே நிற்க கூடாது.
ஆட்டம் கடுமையா போயிட்டு இருக்கு. அம்பியர் சொல்ற மாதிரி கரெக்டா விளையாடுங்க.
லைட்டு தெரியுமையா? அது கிளார் அடிக்கும்.
Next match first quarter final between KMP brothers Karumandapam versus Logu brothers A Karumandapam.
அப்புறம் கொஞ்ச நேரம் ஆகட்டும் bro. அடிக்குதா கிளாரு?
Both the teams please be ready.
அதுக்காண்டி தான் மேலே ஜூம் பண்ணுறது.
முதலாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய KMP brothers Karumandapam versus Logu brothers A Karumandapam இரு அணிகளும் தயாராகும்படி கேட்டுக்கொள்கின்றோம். போட்டி முடிந்தவுடன் உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டும்.
தண்ணி குடி. ஜூஸ் வாங்கிட்டு சொல்லுவோமா?
பவுன்ராஜ் அண்ணன் அவர்களே ஸ்டேஜுக்கு அழைக்கிறோம். பவுன்ராஜ் அண்ணன் ஸ்டேஜுக்கு வாங்கினேன்.
Third raid. தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. Third raid.
55 3 55.
அந்த பையனை கேட்ட தம்பி காம்பவுண்ட்ல நீங்க கீழே இறங்குங்க. யார் இந்த காம்பவுண்ட் மேல நிக்கிறது? இந்த பையல ஒரு 3 பேர் காம்பவுண்ட் மேல இருக்காங்க, கீழே இறக்கி கொடுங்க. செட்டியார் மணி, அடுத்த ரவுண்ட் உங்களுக்கு தான், போய் கிளம்புங்க போங்க. ரகு போங்க, அடுத்த ரவுண்ட் உங்களுக்கு தான், போய் கிளம்புங்க போங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் ஆகிட்டு இருக்கு.
AMP Karumandapam Logu brothers A. உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், ரெண்டு ரெடியா இருக்குன்ட்டு. இப்போ நீங்க வாங்க பண்ண நினைச்சாதான் போட்டி முடிஞ்சா உடனே வர முடியும். கொஞ்சம் சீக்கிரம் போங்க, சீக்கிரம் ஆஃப் பண்ணுங்க போயிட்டு.
கேஎம்பி பிரதர்ஸ், லோகு பிரதர்ஸ் ரெண்டு பேரும் சீக்கிரம் கிளம்புங்க, அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். கோச்சர் லோகு மாமா உங்க டீமை ரெடி பண்ணி வைங்க.
நீங்க லேட்டா வந்தீங்கன்னா டயத்தை குறைஞ்சிருவோம்.
கோச்சர் ஐஜி ஆனந்த் மாமா, கேஎம்பி பிரதர்ஸ் ரெடி பண்ண அந்த டீமை ரெடி பண்ணி வைங்க. அடுத்த ரவுண்ட் வந்தா உடனே வர மாதிரி இருக்கும். ஐஜி ஆனந்த் மாமா, பிரதீப் பண்ண அந்த டீமை ரெடி பண்ணுங்க.
Allithurai 1 point, E.PUTHUR 4 point.
அடுத்து முதலாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய கேஎம்பி பிரதர்ஸ் கருமண்டபம், அதனை எதிர்த்து லோகு பிரதர்ஸ் ஏ கருமண்டபம். இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு, செகண்ட் கால் ஃபார் you.
Radio centre லைட்டை போட்டு விடுப்பா தம்பி. தம்பி இந்த சென்டர் லைட்டு ரேடியோ செட்ல தம்பி இந்த சென்டர் லைட் நடுவில் உள்ளது அதை போட்டு விடுங்க. இந்த 4 லைட் உள்ளது.
லைட்டு போட்டு விடுங்க, எல்லா லைட்டையும் போட்டு விடுங்க. உள்ள கிரவுண்டில் உள்ள லைட் பூரா போட்டு விடுங்க.
லைட்டை பூரா போட்டு விடுங்க, வெளிச்சமா இருக்கட்டும், நல்லா பல பலன்னு. கலர் லைட்டை நைட்டு போட்டுக்கலாம்.
இரண்டாவது கால்கட்ட போட்டியில் விளையாட வேண்டிய அணிகள் ESC Edamalaipatti Pudur versus RK sports Kothamangalam. இரண்டாவது கால்கட்ட போட்டியில் விளையாடக்கூடிய அணிகள் ESC Edamalaipatti Pudur versus RK sports Kothamangalam. அது இரு அணிகளும் இரண்டாவது கால்கட்ட போட்டியில் விளையாட வேண்டிய அணிகள். இப்பொழுதே தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
மாமா ஐடி ஆனந்த் மாமா, இந்த பசங்களை கொஞ்சம் ரெடி பண்ணி விடுங்க. அங்கிட்ட ஆட்டம் அவங்களுக்கு தான்.
ALLITHURAI 3, E.PUTHUR 5. ALLITHURAI 3 புள்ளிகள், E.PUTHUR 5 புள்ளிகள்.
5-3 favour of Edamalaipatti Pudur.
ஆனந்த மாமா அப்படியே பின்னாடி இருக்காங்க பாருங்க. Third raid. Allithurai அணியினருக்கு தேர்ட் ரைடு.
5-4, 5-4 என்ற புள்ளி கணக்கில் எடமலைப்பட்டி புதூர் முன்னிலை. ஒரு புள்ளி முன்னிலை எடமலைப்பட்டி புதூர்.
தேர்ட் ரைடு. ஈபுதூருக்கு தேர்ட் ரைடு.
6-4, 6-4 favour of Edamalaipatti Pudur. Kaliamman sports 6, Mahatma Allithurai.
பொறுமை பொறுமை, தூக்கி விடுவோம், தூக்கி விடுங்க தம்பி.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி எடமலைப்பட்டி புதூர்.
வீரரை தூக்கி விடவும். E.PUTHUR 8, ALLITHURAI 4.
அவுட் உட்காரு, கீழே உட்காருப்பா. அவுட்ல கீழே உட்காருங்க. அவுட் கீழே உட்காருங்க. நீங்க கீழே உட்காந்தீங்கன்னா தெரியும். அவுட்டு அவுட் கீழே உட்காரு. அவுட் ஆன லைனா கீழே லைனா உட்காருங்க. கீழே உட்காருங்க. 10-5, 10-5 favour of Edamalaipatti Pudur.
Hello. E Pudur 13, Allithurai 6.
சீக்கிரம் சீக்கிரம் தம்பி, இதுக்கெல்லாம் டைம் அவுட் கிடையாது, official time out.
டைம் ஆயிட்டு சீக்கிரம்.
Next match KMP brothers Karumandapam versus Logu brothers A. இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சது. 13-7 favour of Edamalaipatti Pudur. Kaliamman sports 13, Mahatma Allithurai 7. 13-7.
E Pudur 13, Allithurai 7.
தம்பி ஏ தம்பி பின்னாடி வேலை பின்னாடி வந்து உட்காருங்க. லாபி உட்காந்து நீங்க போய் உள்ள உட்காந்து வெளியில வா, தள்ளி உட்காரு வா. நீங்க ஏன் உள்ள போறீங்க நீங்க?
நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
13-9. மேலும் ஒரு புள்ளி. 14-9 favour of Edamalaipatti Pudur. 14-9 Edamalaipatti Pudur 14-9 Allithurai.
உனக்கு என்ன வேணும்? ஏய், உனக்கு என்ன வேணும்? நீங்க வரீங்க நீங்க. உனக்கு என்ன வேணும்? போ. எடமலை புதூர், எடமலைப்பட்டி புதூர். உங்களுக்கு என்ன சத்திரம் எனக்கு? அவன் தான் கேட்கறாங்க.
பாயிண்டா பாயிண்டா. நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
இது ஆன் பண்ணிட்டியா? ஏ மானிட்டர் ஆன் பண்ணிட்டியா? அதான் மறந்துடுயா, ஆன் பண்ணியா?
16-11 favour of Edamalaipatti Pudur. Edamalaipatti Pudur 16, Allithurai 11.
16க்கு 11.
17-11 favour of Edamalaipatti Pudur. Third raid.
Third raid. E Pudur அணிக்கு தேர்ட் ரைடு.
E.PUTHUR 17, ALLITHURAI 12.
Last 5 minutes.
கடைசி 5 நிமிடங்கள். ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம்.
AMP brothers Karumandapam, Logu brothers A இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கடைசி 5 நிமிட ஆட்டம் நடைபெற்று இருக்கிறது. ஆகவே AMP brothers Karumandapam அணியினரும் லோகு பிரதர்ஸ் ஏ அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
KMP brothers Karumandapam, Logu brothers Karumandapam இரண்டு அணியினரும் உடனடியாக ஆட்டத்தில் வருமாறு விடுகிறோம். ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடங்கள். சீக்கிரம் ஜெர்சியை மாத்தி ரெடியா இருங்க. உங்க கோச்செல்லாம் கூப்பிட்டுக்கோங்க, கூப்பிட்டு கையில வச்சுக்கோங்கப்பா. Logu brothers, KMP brothers.
கடைசி 4 நிமிட ஆட்டம். லாஸ்ட் 4 மினிட்ஸ். 18 13.
கடைசி 4 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். வச்சுக்கோங்க, தூக்கி போடாங்க.
18-14 favour of Edamalaipatti Pudur. 4 புள்ளி முன்னிலையில் எடமலைப்பட்டி புதூர்.
அம்பையர் சொன்னா கேட்டுக்கோங்க தம்பிங்களா. அம்பையர் சொல்றதை கேட்டு விளையாடுங்க.
கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
கடைசி 3 நிமிடங்கள். ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடங்கள்.
அடுத்து விளையாட வேண்டிய KMP brothers Karumandapam versus Logu brothers A. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகாமையில் வரவும். Logu brothers A, KMP brothers Karumandapam இரு அணிகளும் ஆடுகளத்தின் அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். போட்டி முடிய போகுது, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
தம்பி தம்பி கையில கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க. தூக்காது, கையில வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க.
தம்பி கொஞ்சம் பின்னாடி வாங்கப்பா, கொஞ்சம் பின்னாடி வாங்க போ.
எந்திரிங்கய்யா ப்ரோ, கோச்சிக்காம சைட்ல உட்காருங்க, போங்க.
பக்கலையும் அந்த போ, பக்கலையும் அந்த பக்கம் போ, பக்கலையும் அந்த பக்கம் போயிருங்க.
பின்னாடி கூட உட்காந்துக்கோங்க. பைக் லைனை தாண்டி உட்காருங்க. ஈப்புதூர் பாய். நடுவர் தீர்ப்பு இறுதியானது. நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
காலை தூக்கிருக்க, காலை தூக்கிட்டீங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் வெளியே வரல, காலை தூக்கியாச்சு.
தம்பி தம்பி போங்க, லைனை போய்
தம்பி பிளேயர் எடமலை புதூர், எடமலைப்பட்டி புதூர். இல்லை இல்லை இல்லை, அவுட் கீழே உட்காருப்பா, அவுட் கீழே உட்காரு, அவுட்ல கீழே உட்காரு.
புதூரம் அப்படியே உட்காருங்க தம்பி, ரெண்டு பேரும்.
எடமலைப்பட்டி புதூர் கீழே உட்காருப்பா. நம்பர் 9 தம்பி, don't give signal. Technical point போயிடும். கை தட்டினாக்க உட்கார், கீழே உட்காருங்க. அவுட் கீழே உட்கார அப்படியே. கடைசி 2 நிமிடம், Last 2 minutes.
கடைசி 2 நிமிடங்கள். Last 2 minute. ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். KMP brothers, Logu brothers இரண்டு அணியினரும் ஆடுகளத்துக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி நீ போப்பா, நீ போப்பா, நம்பர் 11 நீ போ, உள்ள போ, உள்ள போ.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
ஒரு ஆள் பேசுங்க. டீம்ல ஒரு ஆள் பேசுங்க. டீம்ல ஒரு ஆள் தான் பேசணும். வெளியாள் யாரும் பேசக்கூடாது. உட்காருங்க.
தம்பி செவன்
வெளியாள் பேசாதீங்க. நடுவர் தீர்ப்பே அதுவே இறுதியானது. இருங்கப்பா, உங்களுக்காண்டி லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் சண்டை போடுகிறீங்க? லைவ்ல பார்த்தா தெரிய போது லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் லைவ் போட்டிருக்கோம்.
இடங்கள் புதூர் இ புதூர்.
சொல்லியா சொல்லியா? எனக்கு தூக்கம் கதவு கல்யாணம் போன ஃபஸ்ட்டு. ஆ, உனக்கு வந்துச்சாடா? சரிடா.
தம்பி உன்னை கேட்கலப்பா, நீ அங்க நில்லு, அங்க நில்லு. அவங்க பேசிட்டு இருக்காங்க இங்க. நாலு நாள் பேசிட்டு இருக்காங்க. நீ எவ்வளவு உட்காரு, நீ அங்க போ, வாங்க போ.
எனக்கே தூக்கம்.
தம்பி தம்பி நீங்களாம் போங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் யாராவது ஒரு ஆள் கிளைம் பண்ணுங்க தம்பி.
ஹலோ, 3 அம்பேர் நின்று பேசுங்கப்பா. ஹலோ, மத்த ஆள வெளியில வாங்கப்பா, மத்த ஆள வெளியில வா, மத்த ஆள வெளியில வா.
ஈச் ஒன் பாயிண்ட் தம்பி. அம்பையர் ஈச் ஒன் பாயிண்ட் கொடுத்துட்டாங்க.
குமரேசன் வா, வர வா.
அவர் ரைடர் வெளில பண்ணிட்டு ஒரு ஆள் வெளில போங்க தம்பி. இன்னும் நாங்க 8 ரவுண்டு நடத்தணும் தம்பி, போங்க.
குமரேசன் உட்காரு, உட்காரு தம்பி, உட்கார் உட்காரு, போங்கப்பா.
லைன் நம்பர் அவரை உட்கார வைங்க. Third right, third right,
Third right.
Line number அவரை உட்கார வைங்க.
ஹலோ தம்பி, அவங்க கரெக்டா உட்காருங்க.
தம்பி அவுட் ஆனா கீழே உட்காருங்க. தம்பி அவுட் ஆனா கீழே உட்காருங்க.
இந்த மாதிரி இருக்காதீங்க.
தம்பி அவுட் ஆனவங்க கீழே உட்காருங்க.
அப்படியே கீழே உட்காரு, உட்கார உட்கார, கீழே உட்காரு.
தம்பி லைன் நம்பர் அவுட் ஆனா கீழே உட்காருங்க.
தம்பி 7 9 உட்காருங்களா இல்ல டிக்கெட் வாங்கி தரணுமா? கேக்குறான். அவர் கீழே உட்காரு, கீழே உட்காரு, அப்படியே உட்காரு. உட்காரணும் தம்பி, நிக்க கூடாது. சரிதா? உட்காரணும், கீழே உட்காரணும். அப்படி கீழே உட்காருங்க. கடைசி ஒரு நிமிடம், last minute. KMP brothers Karumandapam, Logu brothers A இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இது கடைசி அழைப்பு. மேட்ச் முடிஞ்சிருச்சு, உள்ள வாங்க.
இக்கட்ட ஆட்டம் முடிவுற்ற நிலையில் அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு கேபி பிரதர்ஸ் கருமண்டபம் அணியினரும் லோகு பிரதர்ஸ் ஏ.